இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய வந்து இந்த பால் டீயை விட மல்லி டீ குடிச்சிருப்போம். மல்லி டீ, சுக்கு மல்லி, அதில் நாட்டு சக்கரை போட்டு கொடுப்பாங்க. அது ரொம்ப வாசனையாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ தான் நம்ம எல்லாரும் பால் டீக்கு மாறிட்டு அதெல்லாம் குடிக்க மாட்டேங்குது. அந்த பால் ஊற்றி டிகாஷன் போட்டு டீ குடித்தாதான் அந்த ஃபீலிங்கே நம்மளுக்கு வருது, டீ குடித்தோம் அப்படி சொல்லிட்டு. இப்போ ஏன் இந்த விஷயத்த நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கள் அம்மாலாம் இப்பயுமே சீரகம் நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் லவங்கம் போட்டு குடிக்கிறது அது எல்லாமே இப்பயும் செய்கிறாங்க. எனக்குமே எங்கள் அம்மா நிறைய வந்து இந்த மாதிரி சீரகம் லவங்கம் இதெல்லாம் கொதிக்க வச்சு குடி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தான் நம்ம வீட்டில் இருக்க அம்மாலாம் சொன்னால் கேட்க மாட்டோம்ல. ஆனால் ஒரு பத்து நாளாக ஒரு மருத்துவர், நான் பேர் சொல்லலை, சில பேர், நான் ஒரு ஒரு மருத்துவர் சொன்னால் அதை மட்டும் கேட்க மாட்டேன். நிறைய பேர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதை நான் எடுத்துக்குவேன். அந்த மாதிரி நான் சொன்ன விஷயத்தை எடுத்து ஒரு பத்து நாளாக ட்ரை பண்ணி அதுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்குது. அந்த ட்ரிங்க்கு தான் இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிறேன். அது வந்து உடம்பு வந்து உடம்பு உடல் எடை குறைக்கவும் சரி, நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கவும் சரி, பிரிஸ்காக வச்சுக்கிறதுக்காகவும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் நம்மளுக்கு வந்து இல்லாமல் கரெக்டாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சொல்லிட்டு ஒரு ட்ரிங்க்கு. அது என்னன்னா, நம்மளுக்கு வந்து குடிக்கிற வரைக்கும் தான் டீ குடிக்கணும் டீ குடிக்கணும்னு தோணுது. அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு பத்து நாள் பழக்கம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் டீ குடிக்கணும்னு தோணலை. ஏன்னா இதுவே சூப்பராக இருக்குது. டீயை விட ரொம்பவே வாசனையாக சூப்பராக இருக்குது. அந்த ட்ரிங்க்கு தான் நான் இப்போ தயார் பண்ண போகிறேன். காலையில் குடித்தாலும் சரி, இல்லை காலையில் நான் வந்து டீ தான் குடிப்பேன், எனக்கு ரொம்ப கஷ்டம் பழக்கம் பண்ணுறதுன்னு நினச்சா டிஃபன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடித்தாலும் சரி, இல்லை மத்தியானம் டீ சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். வீட்டில் இருக்க லேடிஸ்க்கெல்லாம் டீ குடிக்கணும், ஆனால் எனக்கு இருக்குது அதனால நான் சொல்கிறேன். டீ குடிக்கணும் அப்படின்னு தோன்றவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு குடிங்க. இது நம்மளுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது, பிரிஸ்காவும் வச்சுக்குது. அது என்ன டீ, என்னென்னலாம் போட போகிறோம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம மசாலா டப்பா வச்சுருப்போம்ல, அதில் இருக்கக்கூடிய சில பொருளை வச்சு தான் அந்த டீயை ரெடி பண்ண போகிறோம். அது வந்து வெயிட் லாஸுக்கும் சூப்பராக ஹெல்ப் பண்ணும், பிரிஸ்காவும் வச்சுக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் வாங்க.
நான் வந்து ஒரு ஆளுக்கு தான், எனக்கு மட்டும் தான் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லி மல்லி வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூன்லேயே எடுத்தேன். இது வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் சீரகம் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம் குட்டி ஸ்பூனில் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பட்டை, இது எல்லாருக்கும் தெரியும், சிலமன் பட்டை. இது வந்து ஒரே ஒரு ஒரு பீஸ் எடுத்திருக்கேன் பட்டை. சீரகம் கொஞ்சம், மல்லி ஒரு ஸ்பூனு, ஒரு பட்டை எடுத்திருக்கேன். இதோட வந்து ரெண்டு மூணு ஏலக்காய் கூட எடுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப ஸ்மெல் வேணாம் அப்படின்றதுனால ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதுதான் நம்ம எடுக்கக்கூடிய திங்ஸு. ஒரு ஸ்பூன் மல்லி நான் ஒரு சின்ன டம்ளரில் எனக்கு எடுக்க போகிறேன். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன். அளவு எப்போவுமே வந்து நம்ம நிறைய ஆசையில் சீக்கிரமாக எல்லாமே சரியாயிடணுன்றதுனால அளவு அள்ளி அள்ளி போட்டோம்னா அது சரியாக வராது. எப்போவுமே அளவோடு போட்டு தான் நம்ம வந்து செய்யணும். நான் ஒரு ஸ்பூன் மல்லி, அதுக்கப்புறம் அதை விட ஒரு பாதி ஸ்பூன் அளவு சீரகம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை இதெல்லாம் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் நம்ம குடிக்க போகிறோன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். வச்சாச்சு. ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி வச்சுருக்க இந்த பொடி இதில் ஆட் பண்ணிடலாம். இது ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் இதோட எசன்ஸ் எல்லாமே இறங்கும். அதுக்கப்புறம் நான் வந்து நாட்டு சக்கரை போட போகிறேன். இதில் நம்ம காலையில் வந்து வெறும் வயிற்றுல குடிக்கிறோன்னா நாட்டு சக்கரை போடாமல் கூட அப்படியே குடிக்கலாம். இப்போ டீக்கு பதில் இந்த டீ ஞாபகம் வருதில்ல, அதை குறைக்கிறதுக்காக நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்வீட்டாக குடித்தாதான் அந்த ஞாபகம் நமக்கு போகும். நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து ஒரு த்ரீ மினிட்ஸ் கொதிச்சதுக்கு அப்புறமா நாட்டு சக்கரை ஆட் பண்ண போகிறேன். நல்லா கொதிக்குது, எசன்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வாசனையே சூப்பராக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நாள் நம்ம இதை வந்து தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நார்மல் டீக்கு கொஞ்சம் நம்ம அதுலேருந்து வெளியில் வர ஈஸியாகிடும். இது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான ஒரு ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வடிகட்டி இப்போ குடிக்கலாம். சூப்பராக ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சா? வாசனை செம்மையாக இருக்குங்க.
டீக்கு பதில் சூப்பரான ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. செம்ம வாசனை, டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து நம்ம லெமன் போட்டும் குடிக்கலாம், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புதினா லீஃபா புதினா இலையும் போட்டுக்கலாம். அதெல்லாம் இன்னும் வாசனையாக சூப்பராக இருக்குங்க. முக்கியமான விஷயம், இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும்னா இதில் என்ன பெனிஃபிட்னா பால் வாங்குற செலவு மிச்சம். பால் வாங்குற செலவு கூட மிச்சம். நான் காமெடி பண்ணுறேன்னு சொல்லாதீங்க, நான் ரியலாகவே சொல்கிறேன். நம்ம பாலை காசு கொடுத்து வாங்கி அதில் டீ போட்டு நம்ம உடம்புக்கு வினைய வச்சுக்கிறத விட இந்த மாதிரி நம்ம பாரம்பரியமாக குடிச்சிட்டு வந்த மல்லி டீ, அதாவது நார்மல் மல்லி டீ வேறு, இதில் கொஞ்சம் ஒரு பட்டை, சீரகம் இதெல்லாம் போட்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு காலையில் குடிக்கும்போது ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களாம் ட்ரை பண்ணுங்கள். ஜீரணத்துக்கும் நல்லது. முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நான் சூப்பராக இருக்குது உண்மையாக நான் சொன்னால் நீங்கள் குடிச்சு சொன்னால் எப்படி நம்புறதுன்னு கேட்பீங்க. நீங்கள் எல்லாருமே டைம் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டூ மினிட்ஸில் செய்யக்கூடிய வேலை. காலையில் குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நைட்டே சீரகம், மல்லி இதெல்லாம் பொடி பண்ணி தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னா ஒன் மினிட் அதை கொதிக்க வச்சு அப்படியே குடிச்சிடலாம். சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. பாய்ங்க.